நம்முடைய ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய வருகைக்காக காத்திருக்கும் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் சொல்லிக் கொள்கிறேன். தாவீதும் அவனுடைய மனுஷரும் சேர்ந்து ஆகீசு ராஜா அவர்கள் தங்கி வாழும்படியாக கொடுத்த தேசமாகிய சிக்லாகு வந்து சேர்வதற்கு முன்பாகவே அமலேக்கியர் தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாகின் மேலும் கொள்ளையர்கள் போல் கூட்டமாக வந்து தேசத்தின் மீது விழுந்து என்றால் பொல்லாப்பானதை செய்து அவர்களிடம் உள்ளதை கொள்ளையிட்டு தேசத்தை தீமூட்டி அக்கினியால் சுட்டு எரித்தார்கள். சிக்லாகில் இருந்த சிறியோர் பெரியோர் அனைவரையும் சிறைப்பிடித்து அவர்களை கொன்று போடாமல் அவர்களை பிடித்து கொண்டு தங்களோடு அழைத்து கொண்டு போகிறார்கள். தாவீதும் தாவீதின் மனுஷரும் சிக்லாகு பட்டணத்திற்கு வந்தபோது, இதோ அந்த பட்டினம் அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டது என்றும் தாவீதின் மனைவிகளும் குமாரர் குமாரத்திகளும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்று கண்டார்கள். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்கள் அழுகிறதற்கு தங்களால் பெலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரத்திகளின் நிமித்தம் மனம் வேதனைப்பட்டபடியால் தாவீதின் மேல் கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். தாவீது அகிமெலேக்கின் குமாரனாகிய அபியாதார் என்னும் ஆசாரியனை நோக்கி, ஏபோத்தை என்னிடத்தில் கொண்டு வா என்றான். அபியாதார் ஏபோத்தை தாவீதினிடத்தில் கொண்டு வந்தான். தாவீது கர்த்தரிடத்தில், தங்கள் மனைவி பிள்ளைகளை கடத்தி சென்ற ஜனத்தாரை நான் தொடரட்டுமா? அவர்களை பிடித்து தங்கள் ஜனங்களை என்னால் ரட்சிக்க கூடுமா என்று கேட்டான். அதற்கு கர்த்தர், அதை பின்தொடர்ந்து போ, அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். அப்பொழுது தாவீது அவனோடு இருந்த 600 பேரும் தங்கள் மனைவி பிள்ளைகளை சிறைப்பிடித்து சென்றவர்களை பின்தொடர்ந்தார்கள். தாவீதும் அவன் ஜனங்களும் பேசோர் ஆற்றங்கரையண்டைக்கு வந்தபோது அங்கே சிலர் வர முடியாமல் நின்று போனார்கள். தாவீதோ 400 பேருடன் தொடர்ந்து போனான். தாவீதும் அவனோடு கூட 400 பேருமாக தங்கள் ஜனத்தாரை மீட்க பயணப்பட்டு போகிற பொழுது அந்த சமயம் ஒரு எகிப்தியனை கண்டு அவனை தாவீதினிடத்திற்கு கொண்டு வந்தார்கள். அவனுக்கு புசிக்கவும் குடிக்கவும் அப்பமும் தண்ணீரும் கொடுத்து அத்திப்பழ அடையின் 2 துண்டையும் வற்றலான 2 திராட்சை பழ குலைகளையும் அவனுக்கு கொடுத்தார்கள். அதை அவன் சாப்பிட்ட பின்பு அவனுடைய உயிர் திரும்ப அவனுக்குள் வந்தது. அவன் இரவு பகல் 3 நாளாய் அப்பம் சாப்பிடாமலும் தண்ணீர் குடிக்காமலும் இருந்தான். தாவீது அவனை பார்த்து, நீ யார்? யாருடையவன்? நீ எவ்விடத்தான் என்று கேட்டான். அவன் அதற்கு, நான் ஒரு அமலேக்கியனுடைய வேலைக்காரன். நான் எகிப்து தேசத்து பிள்ளையாண்டான். 3 நாளைக்கு முன் நான் வியாதிப்பட்ட போது என்னுடைய எஜமான் என்னை கவனிக்காமல் விட்டுவிட்டான். மட்டுமல்லாமல் அவன் தாவீதினிடத்தில் தாவீதை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் முன் நடந்த சங்கதிகளை விளக்குகிறான். அது என்ன என்றால், கிரேத்தியருடைய தென்புறத்தின் மேலும் யூதாவுக்கடுத்த எல்லையின் மேலும் காலேபுடைய தென்புறத்தின் மேலும் படையெடுத்து போய் சிக்லாகை அக்கினியினால் சுட்டெரித்து போட்டோம் என்றான். அதற்கு தாவீது அவனை நோக்கி, நீ என்னை அந்த ஜனத்தாரண்டைக்கு எங்களை அழைத்து கொண்டு போகிறாயா என்று கேட்டான். அதற்கு அவன், நீர் என்னை கொன்று போடுவதில்லை என்றும் என்னை என் எஜமானனின் கையில் ஒப்பு கொடுப்பதில்லை என்றும் தேவன் மேல் ஆணையிடுவீரானால் உம்மை அந்த ஜனத்தாரண்டைக்கு கூட்டிக் கொண்டு போகிறேன் என்றான். பிறகு தாவீதையும் அவன் ஊழியர்களையும் அவன் அந்த ஜனத்தாரண்டைக்கு போனபோது அந்த ஜனத்தாரோ தாங்கள் கொள்ளையடித்த தேசத்திலிருந்து கொண்டு வந்த கொள்ளை பொருட்களுக்காக புசித்து குடித்து தங்கியிருந்த இடமெல்லாம் பரவி ஆர்ப்பரித்து கொண்டிருந்தார்கள். புசித்து குடித்து ஆர்ப்பரித்த ஜனத்தாரை தாவீது அன்று சாயங்காலம் தொடங்கி மறுநாள் சாயங்காலம் வரை அவர்களை தோற்கடித்து அவர்களில் ஒருவரும் உயிரோடு இராதபடிக்கு கொன்று போட்டான். தாவீதும் அவன் ஜனத்தார் 400 பேர் மட்டும் இருந்தார்கள். அவர்கள் ஒட்டகங்களின் மீது போனதாக கவனிக்க முடிகிறது. அமலேக்கியர் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய 2 மனைவிகளையும் தாவீது விடுவித்தான். அமலேக்கியர் கொள்ளையடித்து கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறிதிலும் பெரியதிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். அமலேக்கியர் ஜனத்தாரிடத்திலிருந்து மீட்டு கொள்ளப்பட்ட எல்லா ஆடுகளையும் மாடுகளையும் தாவீது பிடித்து கொண்டான். அவைகளை தங்களுடைய மிருக ஜீவன்களுக்கு முன்னாலே ஓட்டிக்கொண்டு, இது தாவீதின் கொள்ளை பொருள் என்றார்கள். தாவீதோடு வர முடியாமல் போசேர் ஆற்றங்கரையில் நின்றுவிட்ட 200 பேரிடத்தில் வந்தபோது 200 பேரும் தாவீதினிடத்திற்கு எதிர்கொண்டு வந்தார்கள். தாவீதும் தன்னுடைய ஜனத்தார் அமலேக்கியரிடத்தில் சென்று நடந்த நல்ல விஷயத்தை அவர்களுக்கு அறிவிக்கிறான். தாவீதோடு கூட இருந்து அமலேக்கியரை முறியடித்த ஜனத்தாரில் பொல்லாதவர்களும் பேலியாளின் மக்களுமான சிலர் எங்களோடு கூட வராத 200 பேருக்கு நாங்கள் மீட்டு கொண்டு வந்த கொள்ளை உடைமைகளில் உங்களுக்கு பங்கு இல்லை, ஆனால் அவர்களின் மனைவி குமாரத்திகளை அழைத்து செல்லட்டும் என்றார்கள். அதற்கு தாவீது, என் சகோதரரே, கர்த்தர் நமக்கு தந்ததை நீங்கள் இப்படி செய்ய வேண்டாம். கர்த்தர் நம்மை காப்பாற்றி நமக்கு விரோதமாக நடந்த பொல்லாப்பில் இருந்து நாம் தொலைத்ததை கையில் மீண்டும் ஒப்பு கொடுத்தார். நீங்கள் சொல்லும் இந்த கருத்தை இந்த காரியத்தில் உங்கள் சொல் கேட்டு சம்மதிப்பவன் யார்? யுத்தத்திற்கு போனவர்களின் பங்கு எவ்வளவோ அவ்வளவு ரஸ்துகளண்டையில் இருந்தவர்களுக்கும் பங்கு வீதம் கிடைக்க வேண்டும். சரி பங்காக பங்கிடுவீர்களாக என்றான். அப்படியே அந்த நாள் முதற்கொண்டு நடந்து வருகிறது. அதை இஸ்ரவேலிலே இந்நாள் வரைக்கும் இருக்கும் கட்டளையும் பிரமாணமுமாக ஏற்படுத்தினான். தாவீது சிக்லாகுக்கு வந்தபோது அவன் கொள்ளை அடித்த பொருளினாலே தன் சிநேகிதராகிய யூதாவின் மூப்பருக்கு சிலவற்றை அனுப்பி, இதோ கர்த்தருடைய சத்துருக்களின் கொள்ளையில் உங்களுக்கு உண்டாயிருக்கும் ஆசீர்வாத பாகம் என்று சொல்ல சொன்னான். யார் யாருக்கு அனுப்பினான் என்றால், பெத்தேலில் இருக்கிறவர்களுக்கும் தெற்கான ராமோத்தில் இருக்கிறவர்களுக்கும் யாத்தீரில் இருக்கிறவர்களுக்கும் ஆரோவேரில் இருக்கிறவர்களுக்கும் சிப்மோத்தில் இருக்கிறவர்களுக்கும் எஸ்தேகோமாவில் இருக்கிறவர்களுக்கும் ராக்காலில் இருக்கிறவர்களுக்கும் யெராமியேல் பட்டணங்களில் இருக்கிறவர்களுக்கும் கேனியரின் பட்டணங்களில் இருக்கிறவர்களுக்கும் ஒர்மாவில் இருக்கிறவர்களுக்கும் கொராசானில் இருக்கிறவர்களுக்கும் ஆட்ராகில் இருக்கிறவர்களுக்கும் எப்ரோனில் இருக்கிறவர்களுக்கும் தாவீது அவன் மனுஷரும் நடமாடின எல்லா இடங்களில் இருக்கிறவர்களுக்கும் அனுப்பினான். நல்ல தலைவனின் பண்பு தனக்கு மட்டும்தான் என்று அவனுக்காக வைத்து கொள்ளாமல் தன் ஜனத்தாரை மறவாமல் தேவன் அவனுக்கு தேவனின் சத்துருக்களிடம் இருந்து கொள்ளையடிக்கப்பட்டதில் தன் சொந்த ஜனத்தாரை மறக்காமல் அவர்களுக்கு கொண்டு சேர்த்த பண்பு மிகவும் மாண்பிற்குரியதாக இருக்கிறது. 1 சாமுவேல் புத்தகத்தின் கடைசி அதிகாரமான 31ஆம் அதிகாரம் அடுத்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த பதிவில் கடைசி அதிகாரத்தை பார்க்க இருக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.